இருக்கீங்க? வீடியோ போடலாம், இப்போ வீடியோ போடலான்னு எனக்கு வேலையாக இருந்துகிட்டே இருக்குது.
சரி.
வேலை அதிகமாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம வீடியோ போட்டு தானே ஆகணும்.
போட்டு ஆ.
இன்றைக்கி எங்கள் அண்ணா ஒருத்தர் பேரனை பார்க்கறக்கு ஸ்கூலுக்கு போயிருக்கிறாரு.
ஆ. பேரனை பார்க்குற ஸ்கூலுக்கு?
ஆமாம்.
ஆ.
அது ஒரே ஒரு மாம்பழம் வாங்கிட்டு.
அப்புறம் 1 கிலோ மாம்பழம் 9 கிலோ வாங்கிட்டு போவாங்க. ஒரு மாம்பழம் தான் பையன் சாப்பிடுவேன்.
ஒரு மாம்பழம்.
ஆ.
ஆமாம்.
ஒன்று வாங்கிட்டு போயிருக்காரு.
பேரன்னா எவ்வளோ? ஐயோ, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான்.
ஆமாப்பா, அவனுக்கு ஒரு பழம் வாங்கிட்டு போனால் 9 கிலோ வாங்கிட்டு போவாங்க. ஏப்பா.
அப்புறம் அந்த பையனுக்கு ஒரு மாம்பழம் வாங்கிட்டு போகிறாரு.
ம். சரி.
ஏன்னா எதுக்காக ஸ்கூலுக்கு போகிறாரு பேரனை பார்க்குறக்கு?
பேரனை பார்க்க பிரியத்துக்கு தான் போகிறாரு.
வீட்டுக்கு போய் பார்க்க முடியாதா?
வீட்டுக்கு அவர் பையன் தான் லவ் மேரேஜ் பண்ணிட்டானாச்சு, அதனால அவருக்கு பிடிக்கல.
பிடிக்கல. அதனால் பேரனை இப்படியாவது போய் பார்க்கணுன்னு பார்க்குறாரு.
ஆமாம்.
மகனுக்கு தெரியாமல்.
மகனுக்கு தெரியாம தான் போய் பார்க்குறாரு.
ஆமாம், அவங்க மகன் பார்த்தா பேசுவாப்புல, ஏதோ ஒன்று சொல்கிறாப்புல.
ஆமாம். ஆ ஆ.
அதனால் பேரனை ஸ்கூலுக்காவது போய் பார்க்கலாம் அப்படின்னு.
ம்.
இந்த தாத்தாவுக்கு ஒரு 70 வயசு ஆயிடுச்சு.
70 வயசு ஆச்சு. சொத்து நிறைய சம்பாரிச்சு வச்சுருக்காரு.
70 வயசாச்சு.
அப்புறம் என்ன?
சொத்து நிறையா இருக்குது.
ஆ.
பணமும் ஒரு 50 லட்சம் கையில் வச்சுருக்கிறாரு.
ஆ.
அப்புறம் பேரனுக்கு தானே கொடுக்க போகிறாரு நாளைக்கு, எங்கே போகுது அப்படின்னு அவங்க நினைக்கணும்.
நாளைக்கு கொடுக்க போகிறாரு. ஆமாம். ரெண்டு பேருமே
ரெண்டு பேருமே அனுசரித்து போகிறதில்ல.
வீம் செலுத்திட்டு இருக்காங்க.
வீம்பு, நீயா நானா பார்த்துடலாம் அப்படின்னு.
பார்த்துடலாம் ஒரு கை.
தாத்தா என்னங்கிறாரு, சரி லவ் மேரேஜ் பண்ணிட்டான் பையன், சரி நம்ம வீட்டுக்கு வந்தாச்சுன்னா அனுசரணையாக போய்க்க வேண்டியதுதான், ஒத்து போகணும்.
ம். ம்.
அது இல்லை, அவர் வீம்பு செலுத்துகிறாரு, பையனை அதை விட வீம்பு செலுத்துகிறாப்புல, மருமக அதை விட இருக்கிறாங்க, ஒத்தே போக மாட்டேங்குது.
ம்.
அப்புறம் என்ன பண்ணுவார், இந்த பேர பையன் இடையில மாட்டிட்டு முழிக்கிறான்.
ஆ சிக்கி முழிக்கிறேன். முழிக்காம அவன் யார்கிட்டையும் பேச மாட்டான்.
யாருக்கிட்ட பேசுவான் அவன்? யாருக்கிட்டும் பேசுறதில்ல. வீட்டுக்குள்ளே போனால் கதவை சாத்தி உட்காந்துக்கிறாங்கோ, யாருக்கிட்ட பேசுவா?
ம்.
பக்கத்தில் விளையாடுற குழந்தைகளும் இல்லை.
குழந்தைங்களும் இல்லை. ம்.
அவனை யாருக்கிட்ட பேசுவா? எப்படி வாய் பேசுவான்? நல்லா கலகலன்னு எப்படி பேசுவா?
ம். ம். பேச மாட்டான்.
பேச மாட்டான் நல்லா.
ஸ்கூலில் பேசுறதோட சரி.
ஸ்கூலில் பேசுகிறான். பக்கத்தில் வீட்டுக்கு வந்தால் விளையாடுறதுக்கு ஆளே இல்லை, பசங்களே இல்லை.
ம். ம்.
அது அவனை விட ரொம்ப குட்டி பையங்களாக இருக்கிறாங்க இருந்தால், இல்லைன்னா ரொம்ப பெரிய பசங்களாக இருக்காங்க.
ம்.
என்ன செய்வான் அந்த பையன்?
ம்.
கஷ்டம்தானே அவனுக்கு அந்த மாதிரி.
கஷ்டம்தான். ம்.
அதனால் இப்போ தாத்தா பாட்டிக்கிட்ட அந்த பையன் விட்டாங்கன்னா அவங்க சௌரியத்துக்கு விளையாட்டுக்கு அங்கேயும் இங்கேயும் போய் கூட்டிகிட்டு போய் அங்கேயும் இங்கேயும் விளையாடிட்டு வருவாங்க.
ஆ. அதுக்கும் வழி இல்லை.
அதுக்கு வழி இல்லை.
ம்.
அது என்னென்னா, அந்த பாட்டி இருக்கிறாங்கள்ல, பாட்டி நான் பார்த்து நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணியிருந்தா ரொம்ப பெரிய இடத்துல கட்டியிருக்கலாம், ரொம்ப பெரிய இடத்துல பையன் ஐடி கம்பெனியில் இருக்கிறா, நல்ல வசதியோட நகை நட்டு ஒரு 100 பவுனோட கட்டியிருக்கலாம்.
ம். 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 ரொம்ப பெரிய இடம். ஆ. ம். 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 ஆ.
இவன் லவ் மேரேஜ் பண்ணி ஒன்றும் இல்லை அப்படின்னு அந்த பாட்டிக்கு.
ம்.
இருந்தாலும் அந்த பையன் நிறைய சம்பாரித்து வீடு வாசல் நல்லா கட்டி வசதியாக தான் இருக்கிறான்.
ம். ஆ.
பேரும் புகழுமாக பார்த்தா நல்லா பணக்கார பையனாக தான் இருக்கிறான்.
ம். ஆ.
இருந்தாலும் அம்மாவுக்கு வந்து ஈகோ,
ம்.
அவங்க பேசுறது.
ஆமாம்.
ஆ.
நம்ம தகுதியை விட ரொம்ப நல்ல இடத்துலையெல்லாம் வந்தது, இவன் இப்படி பண்ணிட்டா லவ் மேரேஜு அப்படின்னு என்ன பண்ணுவாங்க?
ம். ம். அப்படின்ட்டு என்ன பண்ணுவாங்க? வேதனைப்பட்டு என்ன பண்ண முடியும்?
வேதனைப்பட்டேன்னு பேரன் பேத்தியோட நல்லா விளையாண்டுட்டு கலகலன்னு இருக்க வேண்டியதான்.
யார் போய் போய்
அந்தம்மா அந்த பையனை பார்க்குறதே இல்லையாம், பேர பையனை
ஆ. ஆ.
பார்த்து விளையாடுறது இல்லையாம்மா, இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. அதனால் அந்த தாத்தா 70 வயசு தாத்தா பையனுக்கு இது மாம்பழம் ஸ்கூலுக்கு கொண்டு போய் கொடுக்குறாருன்னா எப்படி இருக்குது? இல்லைன்னா பக்கத்து வீட்டில் அந்த பையன் இருந்தான்னா அங்கே போய் பார்க்குறது தெரியாமல், அப்பனுக்கு ஆத்தாளுக்கு தெரியாமல், இப்படியெல்லாம் இருக்குது இந்த காலத்தில்.
ம்.
அவங்கவுங்க பையனை அவங்கவுங்க பிள்ளைங்க பொத்தி பொத்தி காப்பாற்றிக்கிறாங்க. பாட்டி தாத்தனுக்கு பேச விட மாட்டேங்கிறாங்க. பாட்டி தாத்தன் கூட விளையாட ஒட்டக்கூடாது அப்படிங்கிறாங்க.
அது எல்லார் வீட்லேயுமே இருக்குது. அது என் ஆ ஒட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா அப்போ அவங்க எப்போ ஒட்டுறது?
என்ன பண்ணுறது?
எப்போம்மா ஒட்டுறது?
பாட்டி தாத்தனுக்கு ஆசை இருக்குமல்ல.
ஆசை இருக்கு, எப்போ ஒட்டுறது? செத்ததுக்கப்புறமா
செத்ததுக்கப்புறம் யாரும் செத்தா வரவும் மாட்டாங்க, ஒன்றும் வர மாட்டாங்க.
பணம் வரும்ல, தாத்தா மனம் போய் பேரனுக்கு வந்து சேருமில்ல.
பணம் வருது. செத்தா சீக்கிரம் செத்து போனால் வீடு வாசல் வரும், நகை நட்டு வரும், பணமெல்லாம் வந்து சேருமல்ல.
ஆ. ஆமாம்.
அது வேணால் ரெடியாக இருப்பாங்க.
இப்போ ரெடியாக இருக்காங்க இப்போ.
ஆமாம்.
ஆ, சரி சரி. அது இந்த ஆள் யாருக்கும் எழுதி கொடுக்க மாட்டார்.
எழுதியும் கொடுக்க மாட்டார். அதனால் தாத்தா வந்து பேரனை போய் அவ்வளவு மாம்பழமெல்லாம் வாங்கிட்டு போய் ஒரு மாம்பழத்தை கொடுத்துட்டு இந்த என்னமோ விநாயகர் வந்து முருகர் என்னமோ கதை சொல்கிறாப்புல, இந்த சுற்றி வந்தால் ஒரு மாம்பழம் கொடுக்குறாங்கல்ல, அந்த கதை அது மாதிரி ஒரு மாம்பழத்தை கொடுக்குறாருன்னா எவ்வளோ ஆசையாக கொண்டு போய் கொடுப்பாரு.
ம். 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 நல்லா ஆசையாக தான் கொண்டு போய் கொடுத்துருக்காரு.
நல்ல ஆசையாக தான் கொடுத்துருக்குறாரு, பாசத்தோடு கொடுத்துருக்குறாருல. கொஞ்சமாவது பார்க்கணுமல்ல அந்த பையன்.
இந்த பையன் பார்க்குறேன்னு அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
சரி, அப்பா அம்மா அனுசரித்து போகலாம், அவனாக நடந்துக்கணும். அனுசரித்து போகலின்னா அவருக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது அந்த தாத்தாவுக்கு.
எப்படி இருந்துட்டு போகிறது.
சொல்லிட்டு அழுகுறாரு இன்றைக்கி அந்த தாத்தா ஸ்கூலுக்கு வந்து நின்றுட்டு பேரனை பார்க்கறக்காக.
ம். ம்.
அதுதான் நான் சொல்கிறேன் இப்போ. சரிங்களா?